ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நாம் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேட வேண்டாம். முன் செய்த பாவத்திற்கு பரிகாரம் புண்ணியமே.
பொருள் இருக்கும்போதே நல்லது செய்து கொள்ளப்பா, பின்னாடி போனக்கு நோய் வந்து நோய் இல்லாத வாழுன்னு சொன்னால் கேட்க மாட்டான். நோய்க்கு பரிகாரம் செய்வது புண்ணியம்தான். முன் செய்த பாவம் தானே வறுமை, முன் செய்த பாவம் தானே நோய், முன் செய்த பாவம் தானே முரண்பட்ட மனைவி, முன் செய்த பாவம் தானே முரண்பட்ட பிள்ளைகள், முன் செய்த பாவம் தானே வியாபாரம் தடைப்பட்டது, முன் செய்த பாவம் தானே விவசாயம் தடைப்பட்டது, முன் செய்த பாவம் தானே பகை உண்டாச்சு, முன் செய்த பாவம் தானே சிந்திக்க முடியவில்லை உன்னால். அதுக்கு என்ன யோபா என்ன? ரொம்ப லேசானது, ரொம்ப லேசாக எல்லாரும் லேசாக கடைபிடிக்கிறது என்ன? பசியாற்றுங்கள், நாலு பேருக்கு அன்னதானம் செய். கேட்போனோ பாவி? கேட்க மாட்டான், செய்ய மாட்டான். ஏன் அவன் செய்வான்? அவன் செய்த பாவம் அவனுக்கு லோபித்தனத்தை கொடுத்து பரிகாரம் செய்ய மாட்டான், செய்ய விடாதவனை. நோய் வந்தால் இருபத்தையாயிரம் பில் போடுவான் மருத்துவன், உடனே பணத்தை கட்டியில் வெளியே வந்துடுவான். அல்லது ஐம்பதாயிரம்மா, ஒரு லட்சம்மா, புற்றுநோயும்மா, எந்த ஒரு கடு கர்ம நோயெல்லாம் வந்துடும். பரிகாரம் பத்து பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சால் நோய் இல்லாமல் இருக்கலாம், பத்தாயிரம் செலவு செய்வான். அட பாவி, பத்து பேர்த்துக்கு அன்னதானம் செய்துட்டு பத்தாயிரத்து செலவு குறைறான்னு சொன்னால் கேட்க மாட்டான். அவனை பிடித்து ஆட்டி படைக்குது முன் செய்த வினை. ஏன் லோபித்தன்னா அவன் செய்த பாவம், அவன் செய்த பாவம் லோபித்தனத்தை உண்டு பண்ணாது. ஏன் ஐயா இப்படி ஒரு கொடுமையாக மனசு அவன் அவன் கேட்கவே மாட்டான் பாவி. புண்ணியத்தை செய்து கொண்டு கேட்க மாட்டான். ஐயா ஆசான் புண்ணியவானை வணங்கிக் கொள்ளப்பா. ராமலிங்கசாமி, மாணிக்கவாசன், அருணகிரிநாதன் போன்ற பெரியோர்களை, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், பதஞ்சலி முனிவன் போன்ற திருவடியை பற்றி என்றால் கேட்க மாட்டான் பாவி. எங்கே செல்வான் என்றான். மேலும் பாவத்தை செய்வதற்காக ஆடு கோழி வெட்டுவதாக வேண்டிக் கொள்வான். மேலும் நரகத்துக்கு போவான். ஏன் இந்த சூன்யமான அறிவு அவனுக்கு? சூன்யம் பேதமை ஏன் தந்தது? நான் செய்த பாவம் பெரியோர் திருவடியை பற்ற விடான். மறுபடியும் சிறு தெய்வத்தை ஆடு கோழி வெட்டி மறுபடியும் நரகத்துக்கு போவான். சொன்னால் கேட்பானா பாவி? கேட்க மாட்டான். புண்ணியம் செய்தால் சொல்வானோ? கேட்க புண்ணியம் செய்ய மாட்டான். ஆக சிறு தெய்வ வழிபட்டு ஈடுபடுவான், பெரியோர் திருவடியை பற்றி கொள்ள மாட்டான், ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள மாட்டான். அருணகிரிநாதா, திருமல தேவா, காலாங்கிநாதா, போகதேவா, திருஞான சம்பந்தரையா, திருநாவுக்கரசரியா, பதஞ்சலி முனிவா, ஞான பண்டிதா, எனக்கு அருள் செய்யணும்னு கேட்கலாம். இப்படி கேட்டால் என்ன நடக்குன்னா, தான் என்ற கொடும் பாவம் திருக்கு. சின்ன பாவம் இல்லடா, முன் ஜென்மத்தில் கற்பழித்த பாவம், வழிப்பறி செய்த பாவம், கொலை செய்த பாவம், லோபித்தமான பாவம், யான் என்ற கர்வம் கொண்ட பாவம், வசதி வாய்ப்பு இருக்கும்போது ஏழைகள் எதோ ஏழை குடும்பங்கள் எதோ பேசிட்டால் மன்னித்து மன்னிக்க முடியாமல் அவனை கொன்ற பாவம், தீ வைத்த பாவம், வழிப்பறி செய்த பாவம், கற்பழித்த பாவம், எத்தனை பாவம் இருந்த போதிலும் அத்தனை பாவத்தையும் அருணகிரிநாதா, சர்க்குருநாதா, ஞானபண்டிதா, நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை, என்னால் தடுமாறுகிறேன், உன் திருவடியை பற்ற முடியாமல் தடுமாறுகிறேன், எனக்கு பார்த்து அருள் செய்ய வேணும் தாயே என்று கேட்டால், பயப்படாதே மகனே, உன் பாவத்தை நான் பொடியாக்குவேன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.